எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. இப்போ கதை சொல்ல போறேன் தொகுப்பில் நாற்பத்தி ஒன்பதாவது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இது பிரபல எழுத்தாளர் சு சமுத்திரம் அவர்கள் எழுதிய நியாயம் சிறுகதை. இந்த கதை எதை வலியுறுத்துதுன்னு பார்க்கலாம் வாங்க. அந்த நேரம் வியாபாரம் நடக்கிற பீக் டைம். மாடக்கண்ணு அவனுடைய கடையில ரூபாயை வாங்கி கல்லால போட்டுட்டு இருந்தான். ஆட்கள் எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு கடுதாசி வருது. அந்த கடுதாசி அவன் படிச்சதும் கோபமாகறான். அப்போ ஐயாசாமி கிட்ட சொல்றான் அவன், பாத்தீங்களா மாமா இந்த அநியாயத்தை இந்த பெருமாள் பையன் பண்றது எப்படி பண்ணியிருக்கிறான் பாருங்க மாமா, அக்கிரமமா பண்றான் அவன், வயசு பொண்ணுன்னு கூட மறந்துட்டு அப்படின்னு சொல்லும்போது ஐயாசாமி சைகையை பண்றாரு, கடைக்குள்ள பேச வேண்டாம் வெளியில போய் பேசலான்னு. வெளியில போயிட்டு பேசுறாங்க. இது என்னப்பா இதெல்லாம் கடைக்குள்ள வச்சு பேசிட்டு இருக்கிற ஆட்கள் இருக்கிறப்போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்படி என்னதான் ஆச்சு அப்படின்னு கேக்குறாரு. ஐயாசாமி யாருன்னா அவருடைய ஊருக்காரர் தான். அவர் வந்து தன்னுடைய டாக்டர் மகனை பாக்குறதுக்காக சென்னைக்கு வராரு. அப்போ அங்க வண்ணாரப்பேட்டையில மளிகை கடை வச்சிருக்கிற மாடக்கண்ணுவையும் பார்த்துட்டு போலான்னு தான் வந்து பேச வந்திருக்கிறாரு. அப்போதான் இந்த கடுதாசி வருது. அதை படிக்க போறதுக்கு டைம்ல தான் இப்படி அவர் சைகை பண்ணி வெளியில வந்து படிக்கலாம்னு சொல்லி கூப்பிடுறாரு. இப்போ வெளியில வந்ததும் மாட மாடக்கண்ணு கடிதாசியை படிக்க ஆரம்பிக்கிறாரு. கடுதாசியில எப்படி எழுதியிருக்குன்னா, அன்பும் ஆசையும் பாசமும் பற்றும் நிறைந்த சிரஞ்சீவி மகன் மாடக்கண்ணுவுக்கு நானாகிய உன் அம்மாள் தர்மாம்பாள் மேல தெரு முத்துலட்சுமி மூலம் எழுதுவது அப்படின்னு எழுதிட்டு நண்டு சிண்டு ஊர்ல இருக்கிற எல்லாரையும் விசாரிச்சு எல்லாரும் இப்படி இருக்கிறாங்க அப்படி இருக்கிறாங்கன்னு எல்லா கதைகளையும் சொல்லிட்டு கடைசியா எழுதுறாங்க. மாடக்கண்ணு, நான் இனிமேல உயிர் வாழ்ந்து பிரயோஜனமே இல்லை. உன் அருமை தங்கச்சி அன்னக்கிளி வயலுக்கு போயிட்டு இருக்கும்போது அங்க அவளை தீவட்டி தடியன் இருக்கானே அந்த பெருமாள், உன் அத்தை பையன், அவன் அவளை காதல் பாட்டு பாடி கிண்டல் பண்ணியிருக்கிறான். இதெல்லாம் சரியா? இப்படி நான் கேட்டதுக்கு சாயங்காலம் இந்த விஷயம் தெரிஞ்சு நான் அவனை கண்டிச்சப்போ அவன் அவன் அம்மாக்காரி, அவளுக்கு தோப்பு கரணம் போடுற அவ புருஷன், இப்படி எல்லாருமே நம்ம வீடு தேடி வந்து என்னை மிரட்டிட்டு போறாங்க. அதனால இந்த கடுதாசிய தந்தி மாதிரி நினைச்சு உடனே நீ ஊர் வந்து சேரணும்னு எழுதிக்கிற. இப்படிக்கு உன் அன்பு அம்மா தர்மாம்பாள் அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. இவங்களை எப்படியாவது அடக்கணும், தெருவுல தலை நிமிர்ந்து நிக் நிக்கணும், அதுக்கு நீ வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி நீ வர்ற வரைக்கும் நாங்க உயிர் உசுர கையில புடிச்சிட்டு இருப்போம் அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க பின் குறிப்புல. பாத்தீங்களா மாமா இந்த அநியாயத்தை அப்படின்னு கோவப்படுறாரு மாடக்கண்ணு. அதுக்கு கோவப்படாத மாடக்கண்ணு, உனக்கு வந்து ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசு இளவட்டம், அதனால நீ இப்படி கோவப்படுற, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, இது ரெண்டு நாளைக்கு இப்படி ஆற போட்டுரு, அப்புறம் இதை பத்தி யோசிக்கலாம் அப்படின்னு ஐயாசாமி சொல்றாரு. அதுக்கு மாடக்கண்ணு மறுபடியும் சொல்றாரு, அன்னக்கிளிய மெட்ராஸ்ல ஒரு ஆபீசர் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சிருந்தேன் மாமா, இதெல்லாம் தெரிஞ்சா எவ்வளவு அசிங்கம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு திரும்பவும் ஐயாசாமி சொல்றாரு, என்னடா அசிங்கம், தாய்மாமா மகன்னு அவன் விளையாடி இருப்பான், இதெல்லாம் உனக்கு ஒரு அசிங்கமா அப்படின்னு சொல்றாரு.
அதுக்கு மாடக்கண்ணு, என்ன மாமா அப்படி சொல்லிட்டீங்க, அவங்களுக்கும் எங்களுக்கும் ஒட்டு உறவு எதுவுமே இல்லைன்னு முடிவாயிடுச்சு, அப்புறம் எதுக்கு இதெல்லாம் அவன் பண்றான் அப்படின்னு சொல்லி கோவப்படுறாரு. நான் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன் ஊருக்கு போய் அப்படின்னு மாடக்கண்ணு மறுபடியும் சொல்றாரு. அதுக்கு ஐயாசாமி சொல்றாரு, அவங்க நீ இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க உனக்கும் உன்னுடைய தங்கச்சிக்கும் அவனுக்கும் காதல்னு சொல்லுவாங்க, அப்படி சொன்னா பரவாயில்லையா? காதல்னா எங்க வச்சு பார்த்த, எப்ப வச்சு பார்த்த, எங்க எத்தனை நாள் பேசுனீங்க, இப்படி எல்லாம் கோர்ட்ல நிக்க வச்சு உன் தங்கச்சியை கேள்வி கேட்பாங்க, அது உனக்கு பரவாயில்லையா அப்படின்னு ஐயாசாமி சொல்றாரு. உடனே அதுக்கு ஆமா இல்ல தங்கச்சிக்கு பிரச்சனை வந்துரும் இல்ல, சரி மாமா நான் அப்படி பண்ணல, இப்போ நான் நேரா போறேன், பர்மா பஜார்ல ஒரு கத்திய வாங்குறேன், ஊருக்கு போய் அவன் வாயை கிழிக்கிறேன், அவன் அகப்படலைன்னா அவன் தங்கச்சி கையை பிடிச்சி இழுப்பேன் மாமா அப்படின்னு சொல்றாரு மாடக்கண்ணு. அதுக்கு ஏடா கூடமா பேசாத, அவங்களே அவ கையை பிடிச்சு உனக்கு தரேன்னு சொன்னப்போ வேண்டான்னு சொல்லிட்டு இப்போ நீ போய் அவ கையை பிடிச்சு இழுப்பியா, இது என்ன அப்படின்னு சொல்லி ஐயாசாமி கேக்குறாரு. அதுக்கு இவர் உடனே சங்கடப்பட்டு அப்படி கோவப்படுற அளவுக்கு மாடக்கண்ணு குடும்பத்துக்கும் அவங்க அத்தை குடும்பத்துக்கும் அப்படி என்னதான் பிரச்சனைன்னு பார்க்கலாம் வாங்க. மாடக்கண்ணு சின்ன வயசா இருக்கும்போது அவங்க வசதி இல்லாம இருந்திருக்கிறாங்க. அப்போ அவங்க அவங்களோட அத்தை குடும்பம் நல்ல வசதியோட இருந்திருக்கிறாங்க. அப்போ இவங்களை எதுவுமே அவங்க கண்டுக்காம விட்டிருந்ததாகவும், பிற்காலத்துக்கு அப்புறம் மாடக்கண்ணு சென்னைக்கு போய் வண்ணாரப்பேட்டையில ஒரு மளிகை கடையில வேலை செஞ்சு அங்கிருந்து வேலை கத்துக்கிட்டு அங்கேயே ஒரு புதிய மளிகை கடையை ஆரம்பிச்சு ரெண்டு வருஷத்துல சொந்த வீடு, ஏக்கர் நிலம் அப்படி எல்லாமே வாங்கி போட்டதால நல்ல வசதியாயிடுறாரு. அது வரைக்கும் அவங்கள முகம் பாராத இருந்த அத்தை இப்போ அவங்களுக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கு சம்மதம் சொல்லி வீட்டுக்கு வராங்க. அதாவது மாடக்கண்ணுக்கு அத்தை மகள் இருக்கிறாங்க, அவங்களும் இவரோட தங்கச்சி பேரே தான் வச்சிருக்கிறாங்க அன்னக்கிளின்னு. அவரை அவங்கள இவங்களுக்கு பொண்ணு கொடுக்கறதுக்காக அவங்க கேட்கறதுக்கு வராங்க. அப்போ இவங்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. சின்ன வயதுல நீங்க எங்களுக்கு எதுவுமே உதவல அப்படின்னு சொல்லி அது வேண்டான்னு சொன்னனால அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் மாத்தி மாத்தி பெரிய சண்டையா மாறி ஜென்ம பகையாவே மாறிடுது. இப்படி ரெண்டு பேருக்கும் ரெண்டு குடும்பத்துக்கும் சண்டை ஆரம்பிச்சு சண்டையாவே மாறிடுது. இதுக்கு மெயின் காரணம் யாருன்னா மாடக்கண்ணோட அம்மாவும் அவங்களுடைய தம்பி செல்லதுரையும் தான். இவங்க ரெண்டு பேரும் தான் அவங்க நம்ம குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு அவ கிடையாது, அவங்க குடும்பத்தோட நம்ம சம்பந்தம் வச்சுக்க கூடாது, நம்ம சின்ன வயசுல அவங்க உதவலை அப்படின்னு சொல்லி அவங்க தான் வேண்டான்னு சொல்லிடுறாங்க, அவங்க தான் எங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிடுறாங்க. ஆனா மாடக்கண்ணுக்கு அவருடைய அவருடைய அத்தை மகளை பிடிக்கும். தன்னுடைய குடும்பத்துக்காக அவங்க சொல்ற பேச்சையெல்லாம் கேட்டுக்கிட்டு இவரும் கோவத்துல இருக்கிறாரு. அதனால இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லி முடிவும் எடுத்துடுறாரு. அதனாலதான் இது ஜென்ம பகையாவே மாறிடுச்சு. இப்போ ஊருக்கு அவசர அவசரமா கிளம்பி பெட்டி படுக்கையில எடுத்துட்டு கிளம்புற நேரத்துக்கு மறுபடியும் ஒரு கடுதாசி வருது. அந்த கடுதாசியும் அவங்க அம்மா கிட்ட இருந்து தான் வருது. அதுல என்ன எழுதியிருக்கிறாங்கன்னா, அருமை மகனே மாடக்கண்ணு, புலவர் பட்டம் படித்து பிறந்த மண்ணில் நாட்களை கழித்து கொண்டிருக்கும் வேலை இல்லாமல் தவிக்கும் புலவர் புனிதவதி மூலமாக இந்த கடிதத்தை உனக்கு எழுதுகிறேன். புலவர் புனிதவதிக்கு அங்கே இருக்கும் உயர்நிலைப் பள்ளியில் ஏதாவது வேலை கிடைக்கும், உன் உன் துணையால் ஏதாவது வேலை கிடைக்கும் என்று உறுதியாக நம்புகிறேன் அப்படின்னு ஒரு கடிதம் வருது. அதுல என்ன இருக்குன்னா, போன முறை நான் எழுதிய கடிதத்தை எட்டாவது வகுப்பு படித்த மூன்று தடவை அதுலேயும் ஃபெயிலான முத்துலட்சுமி வச்சு எழுதினது. அவ தவறா நான் சொன்னதை புரிஞ்சுக்கிட்டு லெட்டரை மாத்தி எழுதிட்டா, விவரத்தை மாத்தி சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி வருது. உன் அத்தைக்காரி மக அவ தான் அந்த மேனாமினிக்கு இருக்காளே, உன் தங்கச்சி பேரையே வச்சு இருக்கிறாளே அந்த அன்னக்கிளி, அவ அடக்கம் ஒடுக்கம் இல்லாம நம்ம நிலத்து பக்கம் நிறைய பொண்ணுங்களை கூட்டிக்கிட்டு போயிருக்கிறா. அதை பார்த்து கொஞ்சம் அடக்க ஒடுக்கமா இருன்னு நம்ம தம்பி செல்லதுரை சொல்லியிருக்கிறான். அப்படி பேச போக ரெண்டு பேருக்கும் சண்டை வந்து இருக்குது. அத அவ அவங்க வீட்டுல போய் சொல்ல சாயங்காலம் வந்து அவங்க என்ன சண்டை போட்டுட்டாங்க அப்படின்னு அதுல எழுதியிருக்கிறாங்க. அதுக்கு அவங்க அண்ணன் சொல்லி இருக்கிறான், என் தங்கச்சியை பத்தி காதல் பாட்டு பாடுறீங்க, உன் தங்கச்சியை நான் கையை பிடிச்சு இழுப்பேன்னு அப்படின்னு சொல்லி இருக்கிறான். பின் குறிப்பு, லேட் ஆனாலும் பரவாயில்லப்பா, அந்த பொண்ணு இருக்காளே புனிதா, புலவர் புனிதவதி, அவங்களுக்கு எப்படியாவது வேலை ஒன்று ரெடி பண்ணிட்டு ஊருக்கு வந்தா போதும் அப்படின்னு அந்த லெட்டர்ல இருக்கு. இப்படிக்கு தர்மாம்பாள்னு போட்டிருக்காங்க. அந்த லெட்டரை படிக்கும்போது அவர் கூட இருந்த ஐயாசாமி அங்கே தான் இருக்கிறாரு. அப்போ அதை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் மாடக்கண்ணு சொல்றாரு, பாருங்க மாமா அநியாயத்தை எப்படி பண்ணி இருக்கிறாங்க, அந்த பொண்ணு வரப்பில் நடந்து வந்திருக்கிறா அடக்க ஒடுக்கம் இல்லாம, அதுக்கு என் தம்பி அதை சொன்னதுக்கு இப்படி கோவப்பட்டு வீட்டுக்கு வந்து சண்டை போட்டிருக்கிறாங்க, எவ்வளவு ஒரு கொழுப்பு பாருங்க மாமா, அத்தை மகன பாசத்துல தானே அவன் சொல்லியிருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அவர் ஐயாசாமி சிரிக்கிறாரு. தம்பி, மனசு வந்து ஒரு செம்மறியாடு மாதிரி, அதுக்கு வந்து ஆயிரம் காரணங்களை தேடும், ஆயிரம் காரணங்களை ஜோடிக்கும். நான் செய்யறது தான் சரின்னு உன் தங்கச்சின்னு உடனே கோவப்பட்ட, அதுவே உன் அத்தை மக உன் தம்பி சொன்னான் அப்படின்னு உடனே அதை பத்தி எதுவுமே பேசாம அப்பவும் தவறு எங்க மேல இல்லைன்னு சொல்ற, இது எல்லாத்துக்கும் காரணம் பாசம்தான் அப்படின்னு சொல்றாரு. உதாரணத்துக்கு அவரைக்கொடியை நம்ம எதுல படர விடுறோமோ அதுலதான் அது படரும் அப்படின்னு சொல்றாரு. நீ நல்லா யோசிச்சு பார்த்தா உனக்கே தெரியும், இது எல்லாத்துக்கும் காரணம் பாசம்தான். உன் அத்தை மகளை நீ கட்டிக்க மாட்டேன்னு சொல்லவும் உன் அத்தைக்கு கோபம், உன் மேல உசுராய் இருக்கிற உன் அத்தை மக அன்னக்கிளிக்கு செல்லதுரையும் உங்க அம்மாவும் வேண்டான்னு சொல்லிட்டாங்க, அதனாலதான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியலன்னு சொல்லிட்டு உங்க அம்மா மேலேயும் உன் தம்பி மேலேயும் கோபம். இப்படி இருக்க நீயும் உன் அத்தை மகளை விரும்புற, அதனால தன் ஒரு பாசத்துல தானே தம் நம்ம தம்பி சொன்னான், அதை போய் இவ பெருசா எடுத்து சண்டை போட வச்சுட்டாளேன்னு உன் அத்தை மக மேல உனக்கு கோபம். இப்படி ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் பாசத்தால தான் கோவப்பட்டுக்கிறீங்கன்றதை ஏன் நீங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஐயா துரை ஐயாசாமி சொல்றாரு.
இப்படி ஐயாசாமி சொல்லி மூளையும் மனசையும் ஒன்னா வச்சாதான் நியாயத்தை நியாயமா பார்க்க முடியும். என் தரப்பு உன் தரப்புன்னு பார்க்காம அடுத்தவங்க சைட்ல இருக்கிற நியாயத்தையும் பார்த்தோம்னா எல்லாமே சரியா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவன் கோபம் சரி கோபத்தை குறைச்சிக்கிட்டு பெட்டியை எடுத்து ஒரு ஓரமா வச்சுட்டு நான் ஊருக்கு போகல மாமா அப்படின்னு சொல்றான். உடனே அவர் சிரிச்சுக்கிட்டே, பெட்டியை எடுத்தது வேண்டா வைக்கிற கீழே, அதே ரயில்ல போடா, போய் உன் அத்தை மகளை கல்யாணம் பண்ணிக்க, இருக்கிற பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிட்டு அத்தை மகளை கூட்டிட்டீங்க வா, பாவம் அவ எப்பயுமே புண்ணாக்க வந்து மாடு பார்த்த மாதிரி உன்னையே பார்த்துட்டு இருப்பா அப்படின்னு சொல்றாரு. உடனே மாடக்கண்ணு வெக்கப்படுறாரு. வெக்கப்பட்ட மாடக்கண்ணு ஊருக்கு புறப்படுறான்னு கதையை முடிச்சிருக்கிறாரு கதையாசிரியர். உறவுகளை மேம்படுத்த நாம கோவத்தை தவிர்க்கணும். இது எனக்கு தெரியும்னு நம்ம நம்பிட்டு இருக்கிறதும் சொல்றதும் எங்கேயோ யாரோ நமக்கு சொல்லப்பட்ட விஷயம்தான். இதை தான் ஆங்கிலத்தில் whatever you believe that you know is actually said by others to you அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நியாயம் கதையிலிருந்து நீங்க புரிஞ்சுக்கிட்ட நியாயத்தை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.